இதுக்கு முன்னாடி ஏதாவது கட்சியில இருந்திருக்கீங்களா? இருந்துட்டு இந்த நாம் தமிழர் கட்சி வர காரணம் என்ன?
இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கான பேட்டியை முன்னாடியே கொடுத்துருக்கேன். ஆ அதாவது இதுக்கு முன்னாடி பரம்பரையாக திமுகவில் இருந்தேன், திமுகவில் தான் இருந்தேன்.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க?
அதுக்கப்புறம் எங்கள் ஐயா கேப்டன் விஜயகாந்த் வந்தார். அவர் பின்னாடி அவர் அவர் பயணிக்கிற வரைக்கும் அவர் பின்னாடி இருந்தான். ஆ இப்போ அதுக்கப்புறம் கேப்டனுக்கு ஈக்குவலாக யாருன்னு நான் தமிழ்நாட்டில் நிற்கிறான்னா அண்ணன் செந்தமிழ் சீமான் மட்டும்தான். ஆ அதாவது அவர் அவர் அன்னைக்கு அதாவது க கொடை வள்ளல் அவர். யார்? கேப்டன் விஜயகாந்த் கொடை வள்ளல். அன்னைக்கு பசின்னு வரவங்களுக்கு எல்லாருக்கும் உணவளித்தார். அதே மாதிரி அவர் அவர் நிலையில் இன்னைக்கு அண்ணன் க அண்ணன் செந்தமிழ் சீமான் வந்து அவர் நிலையில் நிற்கிறார் இன்னைக்கு. அதாவது இயற்கை வளங்கள், ஏரி, குளம், இதுக்கான க சித்தாந்தத்தை கையில் எடுத்து தமிழ்நாட்டு மக்களை காக்கணும். தமிழ் க தமிழ்நாட்டுடைய கனிம வளங்களை மெயினாக காக்கணும். தமிழ்நாட்டு மக்களையும் காக்கணும், தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு கனிம வளங்களும் காக்கணும். இதுக்கான போராட்டத்தை முன்னெடுத்து எடுத்து அவர் முன்னிற்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் முதலமைச்சர். என்னுடைய என்னுடைய பிள்ளை கேப்டன் பிரபாகரனுடைய படம் சட்டசபையில் சட்டசபையில் தொங்கணும். அது என்னுடைய லட்சியம்.
ஏ, நிறைய பேர் சொல்றாங்க கேப்டன் விஜயகாந்துக்கு அடுத்து விஜய் அவர்கள்னு சொல்றாங்க.
அது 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 அதாவது கேப்டனையும் விஜயும் ஒன்றா ஒப்பிட்டு பேசுவதே முதல்ல தவறு. கேப்டனையும் விஜய் பற்றி ஒப்பிட்டு பேசுவதே தவறு. அதாவது விஜயை வளர்த்தது கேப்டன், அதாவது விஜயை வளர்த்தது கேப்டன் தான் வளர்த்தாரு அன்னைக்கு. அதுக்கப்புறம் அவர் வளர்ந்த பின்னாடி அவர் கேப்டனே மறந்தார். அதை வளர்த்தவரே மறந்தவர். அப்புறம் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்வார் அவர்? இது இன்னைக்கு சொல்லலாம், எங்கள் இடையில ப எதுக்கு படைபலம் இருக்குது ஆ அப்படின்னு இன்னைக்கு சொல்லலாம்.
ஏன் அவர் அரசியல்ல இருக்கும்போது ஏன் அவர் வரல?
அதெல்லாம் ஆ இப்போ அவர் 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 ஆர்டிஓ இருக்கும்போது அவர் ஏன் இதில் வந்து அவருக்கு அது பண்ணல?
அந்த விஜய் ஏன்
இன்னைக்கு போய் மதுரை மாநாட்டில் போய் விஜயகாந்தை வச்சு தூக்கி வச்சு பேசுகிற. ஆ கரூரில் போனால் நாற்பத்தி மூணு பேர் க்ளோஸு க்ளோஸ் ஆனோன்னு விட்டுட்டு நேரம் க க மெட்ராஸுக்கு வண்டி ஏறி இங்கே ஓடியான்ட்டேன். நாலு நாள் வரைக்கும் வெளியே வரல. நாலு நாள் வரைக்கும் யாரும் முட்டு கொடுத்தாங்க? பிஜேபிக்காரன் முட்டு கொடுத்த பின்னாடி நீ வெளியே வந்து ஒரு பேட்டி கொடுக்குற. என்ன அங்கிள், என்னை முடிஞ்சால் என்னை கைது பண்ணுங்கள். ஏன்னா அவங்க அவங்க பொறுப்பாளர்களை விட்டுருணுமா?
பேரண்ட்ஸ் மாதிரி சொந்தக்காரங்க மாதிரி.
ஆ அவங்க அவங்க பொறுப்பாளர்களை விட்டுருணுமா? இவரை கைது பண்ணணுமா? நான் அதுவும் எப்போ நாலு மணி நேரம் சென்று சொல்லலை, நாலு நாள் சென்று. இது வரைக்கும் கரூருக்கு போகல. கரூருக்கு போன பணத்தை திருப்பி ரிட்டர்ன் அந்த செக்கை திருப்பி கொண்டாந்து கொடுத்தவங்களும் இருக்காங்க இன்னைக்கு.
ஆ உங்களுக்கு தெரியாது, கரூருக்கு போன செக்கை அவங்களுக்கு கொடுத்த இருபது லட்சத்தை திருப்பி கொண்டாந்து கொண்டாந்து கொடுத்தவங்களும் இருக்காங்க இன்னைக்கு. ஆ நீ என்ன போய் ஆறுதல் சொன்னீங்க இது வரைக்கும் கரூரில்? ஆ இதுக்கெல்லாம் காரணம் யார்? நம்ம அறியாமை, புரியாதல், புரிதல் இல்லை. நம்ம மக்கள்கிட்ட இன்னும் புரிதல் கிடையாது. புரிஞ்சால் இந்த அந்த அந்த வேலை க புரிஞ்சிருந்தா அந்த நாற்பத்தி மூணு உயிர் போயிருக்காது. அதை அதாவது நம்ம தான் விஜயை பார்க்க போனோம். அந்த கரூரில் அந்த சிசி என்ன வந்துச்சு உங்களை? அப்போ நமக்கு புரியலைன்னு தானே அர்த்தம். நமக்கு புரிதல் இல்லை. நம் நம்ம பிள்ளைகள புரிதலோட வளர்க்கலை நம்ம பெற்றோருக்கு. இது வந்து பெற்றோர்களும் இதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி பிள்ளைகளை இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் பண்ணணும், இதில் இருக்கணும்னு பெற்றோர்களும் நம்ம பிள்ளைய த தவறான வழியில என்ன போட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு வந்து தா பெற்றோர்கள் வந்து நம்ம பிள்ளைகள் எந்த வழியில் போகுது, நல்ல வழியில் போகுதா, கெ கெட்ட வழியில் போகுதா, இதுக்கு வந்து நான் வைக்கிற வேண்டுகோள், பெற்றோர்கள் அவர்கள் பிள்ளைகளை இப்பிள்ளைகள் எந்த வழியில் போகுது, நல்ல வழியில் போகுதா, தீய வழியில் போகுதா, இதை காணணும். இது இல்லாமல் அந்த புரிதல் இல்லாமல் தான் அன்றைக்கி அந்த நாற்பத்தி மூணு பேர் நாற்பத்தி மூணு உயிர் போ போனதுக்கு காரணமே நம்ம நம்ம பிள்ளைகள்கிட்ட புரிதல் கிடையாது. ஆ
ஆனா இப்ப ரங்கராஜ் மாதிரியான பாண்டே பா- ரங்கராஜ் பாண்டே இருக்கிறார் இல்லையா, அவரை மாதிரியான ஆட்கள்லாம் கருத்து கணிப்புன்னு ஒண்ணு நடத்துறாங்க.
ஆ
அதுல வந்து விஜய் அவர்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வாக்கு வரும், சீமான் அவர்களுக்கு இன்னும் குறையும், ஆறு பர்சன்டேஜ் வரும்ன்ற மாதிரி சொல்றாங்க.
ஆ
அதை எப்படி பாக்குறீங்க? இந்த மாதிரி கருத்து கணிப்புனால ஒரு ஆட்சியை அமைக்க முடியுமா?
சாமி, கருத்து கணிப்பெல்லாம் கருத்து கணிப்பெல்லாம் வச்சு, அதாவது இன்னைக்குள்ள கருத்து கணிப்பு தேர்தல் அன்னைக்கு செல்லாது. இன்றைய கருத்து கணிப்பு தேர்தலுக்கு செல்லாது. அன்னைக்கு அன்னைக்கு என் என் மனதில் என்ன உதிக்குதோ அதுதான் வாக்கு. ஆ கருத்து கணிப்பு வாக்கு கிடையாது. என் மனசில் என்ன உதிக்குதோ, யார் அங்கே போகும்போது அந்த க அந்த இதை எடுத்தான்னு பட்டன் போகும்போது யார் என் மனசில் என்ன உதிக்குதோ அதுதான். அதை பாண்டையாவாக இருக்கட்டும், எத்தனை பத்திரிகையாளராக இருக்கட்டும், அவங்க நாலு ரூமுக்குள்ள இருந்துட்டு எப்படி கருத்து கணிப்பு எடுக்க முடியும்? நான் அதாவது உங்கள் மனசில் என்ன இருக்குன்னா உங்களுக்கு தானே தெரியும். ஆ அதனால் அவங்க சொல்கிறாங்க, அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த ஓட்டு இல்லாத பிள்ளைகளை நம்பி அவங்க அந்த வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க. ஓட்டு இல்லாத பிள்ளைகள் தான் அதிகம். பதினேழு வயசு கீழே தாங்க அதில் இருக்கிற ரொம்ப கம்மி. ஓட்டு இருக்க ஓட்டு ஓட்டு உள்ள பிள்ளைகள் முப்பத்தஞ்சு பர்சன்ட் கூட இல்லை. அந்த ஓட்டு இருக்கிற அந்த முப்பத்தஞ்சு பேரும் அந்த க ஓட்டு இல்லாத பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு கூட்டத்தை காட்டி கவர்ச்சியை காட்டி கூட்டத்தை காட்டுறாங்க. இதை வச்சு கணிப்பு கருத்து கணிப்பு எடுபடாது. ஆ.